மேல் குட்டி இருக்குன்னா மேல் வந்து மொத்தம் எட்டு குட்டி இருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
ஃபீமேல்ல வந்து ஒரு மூணு குட்டி இருக்குதுங்க.
ஓ, இதுல எட்டு குட்டி இருக்குது நம்ம.
இருக்குது.
கேரண்டி கொடுத்துடலாம்.
சரிங்க.
ஆல் இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஆல் இந்தியா நாள் குட்டி அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா. ஆமாங்க.
ஆ சரி.
இது முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆச்சுங்க.
முப்பது. வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம கோம்பை கொண்டு வந்திருக்காங்க. வேலன் பெட்ஸ் கௌதம் வந்திருக்காரு. எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்திருக்காரு. அவர் கொஞ்ச நாள் அவங்க அப்பா தவறிட்டு அதனால வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்க வேலன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். கொஞ்ச நாளா வர முடியல. ஓகே ஓகே.
ஆமாங்க அண்ணா, மூணு பப்பி கொண்டு வந்தாங்கண்ணா.
எவ்வளவு பப்பீஸ் கொண்டு வந்தீங்க? மூணு பப்பீஸ்.
மொத்தம் ஆறு பப்பி இருக்குங்க.
கோம்பை தானுங்களா?
கோம்பைங்கண்ணா, ஒரிஜினல் கோம்பைங்க.
கிராஸா ஒரிஜினலா?
கேரண்டியோட கொடுக்குறோம். கேரண்டியோட ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, ரீப்ளேஸ் கேரண்டியோட கொடுக்குறீங்க. ஓகே ஓகே.
அக்ரெசிவ்க்கு வந்து நம்ம கேரண்டிங்க, குவாலிட்டி வைஸ் அக்ரெசிவ் வைஸ் நம்ம கேரண்டி கொடுத்துடலாம்.
ஆ சரிங்க.
ஆல் இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
ஆல் இந்தியா ஃபுல்லா எல்லா ஊருக்குமே அப்படிங்களா?
நேற்று கூட மதுரைக்கு ரெண்டு பப்பி அனுப்பிச்சு விட்டேங்க.
சரி சரிங்க.
ஆமாம் ஆமாங்க. நம்ம எங்கே பெங்களூர், கர்நாடகா எங்கே இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே.
டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மட்டும் அவங்க கொடுக்கணுங்க.
ஆ
பப்பி பேஸ்கெட் நம்ம ஃப்ரீயாக தான் போட்டு அனுப்புகிறோம்.
ம்
குவாலிட்டிக்கு நம்ம கேரண்டி கொடுத்துடலாம். வாங்குறவங்க தயவுசெய்து இப்போ பார்த்தீங்கன்னா வேக்சின் கம்பல்சரி பண்ணணுங்க. காத்தடி ஓவரா இருக்குதுங்க, எல்லா பக்கம் ஃபார்வர்டு இருக்கு.
ஆ
நம்ம இப்போ பப்பி டிபி போட்டிருக்கிறோம். டுவெண்ட்டி டூ டேஸ்ல போகிற பப்பி வேக்சின் பண்ணியாச்சுங்க.
ஓகே ஓகே.
கால்சியம் டிவார்மிங்ல ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். அதுக்குண்டான ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஃபாதர் மதர் வேணும்னாலும் அவங்க பப்பி பா வந்து பார்த்து எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ரெக்கார்ட்ஸ் இருக்கு, பார்த்து வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பர்.
சரிங்களா?
Okay okay. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஆனால் மேல் பப்பி வந்து எட்டு ரூபா வருங்கண்ணா.
ஆ ஏழு ரூபா வருது.
ஃபீமேல் பப்பி ஏழு ரூபா வருங்க.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஏழு ரூபா வருங்க. நம்ம வேக்சின் கார்டோடவே கொடுத்துட்றோம்.
ஆ வேக்சின் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஃபைனலாக ஒரு ஃபைவ் நம்ம ஆமாம், அந்த கார்டு இருக்கு.
கார்டு இருக்கு, அதுக்கு சார்ஜ் போட்டுருவீங்களா?
இல்லை, அதுக்கு எதுவும் போடலைங்கண்ணா. அது பப்பி டிபி நாங்கள் போட்டிருக்கோம்.
அதெல்லாம் ஃப்ரீ தான்.
அது அது போடல.
பப்பி டீட்டு போட்டுருக்கீங்களா? சரி. என்ன ஃபைனலாக என்ன ரேட்டு வரைக்கும் பண்ணலாம்?
அது வேக்சின். ஆனால் உங்கள் சப்ஸ்கிரைபர்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ரெடியூஸ் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ஐநூறுரூவா தான் கம்மி பண்ணுவீங்களா? சரி சரி.
குவாலிட்டி நம்ம கேரண்டியோட.
இன்னைக்கு கோம்பை கோம்பை தானுங்க.
இது கோம்பைங்கண்ணா.
மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
ஆனால் நார்மலாக வெளியில பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கடைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ அப்படிங்களா?
பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். ஏன்னா எல்லாருமே கோம்பை வாங்கி வளர்த்துருக்காங்க.
சரிங்க.
நம்ம ஒரு ஆறு வருஷமா ஃபுல் அண்ட் ஃபுல் கோம்பை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நம்ம ஐயாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு வந்தோங்க. இப்போ வந்து பப்பி டிமாண்ட் எதுவும் கொடுக்க முடியறது இல்லை.
ஆ ஆ
நம்ம மேல் பப்பி எட்டு ரூபா, ஃபீமேல் ஏழு ரூபா, கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. இப்போ எவ்வளோ பப்பீஸ் கொண்டு வந்தீங்க? எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்கு?
ஆனால் இப்போ மூணு கொண்டு வந்தாங்கன்னா ஒரு பப்பி கொடுத்துட்டேங்க.
ஒரு ரேட்டு கொடுத்துருக்கீங்க. எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆமாம், கோபி. ஆனால் இது கரெக்டாக முப்பத்தாறு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி நாலு. ஓகே. டிவாமிலாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பப்பி டிவார்மிங் பண்ணியாச்சுங்க.
ஆ பப்பி டீப்புனா
பப்பி டிபி போட்டிருக்கோம். ஒரு வேக்சின் பண்ணிருக்கோம். டுவெண்ட்டி டூ டேஸ்ல ஒரு வேக்சின் பண்ணுவோங்க.
போவாங்க.
மதுரை கூட இருக்கும் போதே பண்ணிடுவோம். அந்த வேக்சின் பண்ணியாச்சுங்க.
சரி சரி சரி. பண்ணியாச்சு. சரி சரி
அதுக்குண்டான கார்டு இருக்கு, நம்ம கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
சரி. இந்த மாதிரி கோம்பை எவ்வளோ வரைக்கும் உங்களை ரெடி பண்ணி தர முடியும்?
ஆனால் கோம்பை நம்ம கிட்ட ஒரு முப்பது நாய் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
நம்ம ஃபார்ம்லேயே பத்து நாய் இருக்குங்க. இங்க ஒரு ஃபீமேல் ஆறு ஃபீமேல் இருக்கு. ராஜபாளையம் சிப்பிப்பாறை எல்லாமே வச்சிருக்கோம்.
சரி சரி.
வெளியில நம்ம ஃப்ரெண்டு தோட்டத்துல அங்கங்க கொடுத்து வச்சு ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால மேக்ஸிமம் நம்ம கிட்ட பப்பி இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
அண்ணா வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க.
ம்
Double nine double four six four zero five zero six contact பண்ணி எனி டைம் கான்டாக்ட்.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே. ஒரிஜினல் தானே, கிராஸ்ல எதுவுமே இல்லைங்க.
நான் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஆ
நம்ம வந்து நம்ம சொல்ற மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வளர்த்திருந்தாங்கன்னா போதுங்க.
ஓகே. நாட்டு பிரீடு அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
வேக்சின் கம்பல்சரி பண்ணிடுவோம். ஆமா, கோம்பை, ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ ராஜபாளையம் ஏதாவது கரண்ட்ல இருக்கா?
நான் ராஜபாளையம் இப்போ தான் மேட் பண்ணியிருக்குங்க.
மேட் பண்ணியிருக்கீங்க.
இந்த கையில குட்டியில இன்னொரு சிப்பிப்பாறை இல்லைண்ணா, கோம்பையில இப்போ இந்த ரெண்டு மட்டும் பப்பி இருக்கு.
சிப்பிப்பாறை இல்லைப்பா கோம்பை இல்லை. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி.
அது ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு கோம்பை ஃபீமேல் இருக்குங்க.
அப்படியா?
ஆமா ஆமாங்க,
ஓகே ஓகே. அடால்ட்டு நீங்கள் இருந்தால் வாங்கிக்குவீங்களா?
நான் எடுத்துக்கலாங்க.
சரி. எந்த மாதிரி அடால்ட்டுலாம் வாங்குறீங்க?
ஆனால் ராஜபாளையம் சிப்பிப்பாறை ஏதாவது எடுப்பாங்க. லேபு சப்பேடெல்லாம் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு, அது நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
டாக் நல்லா இருந்தா பண்ணிக்கலாம்.
ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல தர.
ஆனால் வேலன் பெட் கௌதம், அங்கேரிபாளையம், திருப்பூர்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல அந்த அளவுக்கு நாய்க்குட்டி எதிர்பார்க்கிற அளவுக்கு வரல, இருந்தாலும் ரெண்டு மூணு பேர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ரஞ்சித்தும் கிளம்பிட்டாரு. ரஞ்சித் ஒரு நிமிஷம் கேட்போம், எத்தனை நாய்க்குட்டி வந்து என்ன ரேட்டு கொண்டு வந்தான்னு கேட்போம் வாங்க. ஆஹ் வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
சரி, உங்க பெட் ஷாப் எங்க இருக்குன்னு கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
ஆ பெட் ஷாப்பு நல்லூரில் இருக்குண்ணா.
நல்லூர்ல இருக்கு.
திருப்பூர் காங்கேய ரோடு நல்லூர்ண்ணா.
ஓகே ஓகே, என்ன கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு?
இல்லைங்கண்ணா, வாங்கினதுங்க வாங்கினதுங்க.
வாங்குதா? எத்தனை மாசம் குட்டிங்க இது?
அண்ணா, இது ஒன்பது மாதம் குட்டிங்கண்ணா.
ஒன்பது மாசம் குட்டி. இங்க வந்து வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளவு டாக் கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் எதுவும் கொண்டு வரலைங்க.
எதுவுமே கொண்டு வரலையா? ஏனுங்க
நான் இந்த வாரம் எதுவும் இல்லைங்கண்ணா, எல்லாமே புக் ஆயிருச்சுங்க.
எல்லாமே புக்கிங் ஆயிருச்சு.
எல்லாமே புக் ஆயிருச்சு.
உங்க கிணல்ல எல்லாமே புக்கிங் ஆச்சா?
கடையிலைங்கண்ணா போயிட்டு இருக்குண்ணா, சூப்பராக போயிட்டு.
கிணல் வேலையில எப்படி போயிட்டு இருக்கீங்க? ஓரளவுக்கு போயிட்டு இருக்கா? சரி, இது ஃபைனலா என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நான் வாங்கினது நல்ல ரேட்டுக்கு தானே வாங்கினேன்.
நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க.
குட்டி குவாலிட்டி பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
நல்லா மினு மினு இருக்குது.
ஆமாண்ணா.
சரி, இது கொடுப்பீங்களா?
அண்ணா இது கொடுக்கறதுக்கு இல்லைங்கண்ணா, நம்ம கெனல் யூஸுக்குங்கண்ணா.
ஆ,
மேல் பப்பிங்கண்ணா, ஸ்டார்டிங் பர்பஸ்க்காக எடுத்திருக்குங்கண்ணா.
கெனல் யூஸுக்கு தான். ஓகே ஓகே ஓகே, சரி சரி. இப்போ நம்ம கிட்ட கரண்ட்ல ஏதோ ஒரு பப்பீஸ் இருக்கா?
அண்ணா இப்போ பப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாபர் மேன் புக் பண்ணி வச்சிருக்கேங்க.
டாபர் மேன் இருக்கா? எத்தனை நாள் குட்டியில் இருக்குங்க?
ஆமாண்ணா. அண்ணா அது கொடுக்கறதுக்கு இன்னும் ஆகலைங்கண்ணா. மொத்தம் ஒரு இப்போ தான் டெய்ல் மா மார்க் பண்ணிட்டு வந்தது.
சரிங்க,
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குட்டி இருக்குங்கண்ணா.
அஞ்சு குட்டி இருக்கு.
மூணு ஃபீமேல் ரெண்டு மேலுங்கண்ணா.
சரி சரிங்க, சரி.
புக் பண்ணி வச்சிருக்குங்கண்ணா.
ஆ,
அது இல்லாமல் பொமரேனியன் வருதுங்கண்ணா, ஒரு லாட் வருதுங்க.
எத்தனை நாள் கழிச்சு வருங்க?
பொமரேனியன் ரெண்டு நாள்ல எடுத்துக்கலாங்கண்ணா.
ரெண்டு நாள். அப்புறம் உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுத்துடலாம்.
கொடுக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Eight three double four six three six one two three three seven.
ம் ஆ, உங்க நம்பருக்கு டிஸ்பிளேல கொடுக்குறோம். பொம்மேரன் வந்தோடனே நல்லா நீங்க சொல்லிருங்க.
Okay
ஓகேவா? ஒரு சின்ன மெசேஜ் மாதிரி எங்களுக்கு கொடுங்க, நாங்க யூடியூப்ல சொல்லிடுறோம்.
சரிண்ணா. ஓகே ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் யாரு கொண்டு வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம செந்தூர் கண்ணல் தான் கொண்டு வந்திருக்காரு. போன வாரம் கொண்டு இருந்தாரு, அது மூணு குட்டி சேல்ஸ் ஆயிருச்சுனாரு. இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா ஜெர்மன் ஷெப்பர்டு லேப் அதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்க கெனல் பேருமே நீங்க எங்க இருந்து வர்றீங்க அதை கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
அண்ணா செந்தூர் கனல் முத்தூருங்க.
செந்தூர் கெனல் முத்தூர்ல இருந்து வர்றீங்க.
முத்தூர், ஆமாங்க.
ஓகே ஓகே, எத்தனை நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனால் மொத்தம் இப்போ கொண்டாந்துருக்கிறது வந்து நா- நாலு குட்டி கொண்டாந்துருக்குங்க. ரெண்டு ரெண்டு ஜெர்மன் ஷெப்பர்ட், ரெண்டு லேப் கொண்டாந்துருக்குறேங்க.
நாலு குட்டி. ஓ, நாலு குட்டி, ரெண்டு ஜெர்மன் ஷெப்பர்டு, ரெண்டு லேப் கொண்டு வந்திருக்கீங்க.
ரெண்டு லேப் இருக்கு.
இதுல எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் இது வந்து முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
முப்பத்தி எட்டு நாள் ஆன குட்டி.
முப்பத்தி எட்டு நாள் ஆகுது.
ஓகே ஓகே, வேக்சின்லாம் எப்பண்ணா?
ஆனால் வேக்சின் வந்து நாற்பத்தி அஞ்சு நாள் டு நாற்பத்தி ஏழு நாள் பண்ணணுங்கண்ணா.
டிவார்மிங்லாம் பண்ணியாச்சாண்ணா?
பண்ணியாச்சுங்க, டிவார்மிங் ஃபர்ஸ்ட்.
இந்த குட்டி கொஞ்சம் வேற டீட்டெயில்ஸ்ல கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் மேல் குட்டி இருக்குன்னா மேல் வந்து மொத்தம் எட்டு குட்டி இருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
ஃபீமேலில் வந்து ஒரு மூணு குட்டி இருக்குதுங்க.
ஓ, இதுல எட்டு குட்டி இருக்குது நம்ம.
இருக்குது. நான் இப்போ கொண்டாந்தது வந்து நாலு குட்டி தான் கொண்டாந்துக்கிறேங்கண்ணா.
ஓகே, நாலு குட்டி தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்பனா நீங்க கிணல்ல வந்தா பார்க்கலாம்.
அஹ் குட்டி இருக்குதுங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் கிணல்ல வந்து வீடியோ போட்டுடலாம்.
ஆமாம், நான் டேரெக்டாக வர்றப்ப நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவில் காட்டுறேன்.
ஓகே ஓகே ஓகே. சரி, என்ன பிரைஸ் வருதுண்ணா?
ஆனால் மேல் வந்து பதிமூணு ரூபாய்னா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
பதிமூணாயிரம்.
பதிமூணு ரூபாய்னா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
இனி மார்க்கெட்ல என்ன ரேட்னா போயிட்டு இருக்கு
ஆனால் இன்னைக்கு பதினஞ்சு ரூபா வரைக்கும், பதினஞ்சு பதினாறு வரைக்கும் போகுதுங்க.
இப்போ மார்க்கெட்ல?
ஆமாங்கண்ணா.
சரி, நீங்க என்ன ரேட் பண்ணலாம்?
நான் பதிமூணு ரூபா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
நம்ம சேனலை பாட்டு வர்றவங்களுக்குண்ணா?
ஆனால் நான் சேனல் மூலியமா இருக்கங்காட்டி தான் நான் பதிமூணு ரூபா சொல்கிறேங்கண்ணா நான்.
ஓ, சேனல் பாட்டு வந்தாலும் அதே ரேட் தாங்க. ஒரு ஐநூறு கம்மி பண்ணி கொடுக்கலாம்லங்க.
ஆனால் பதிமூணு ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாங்கண்ணா.
அந்த டெலிவரி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் டெலிவரி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஹலோ, தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்தியா ஃபுல்லாங்களா?
தம் ஆனால் இந்தியா ஃபுல்லாக கொடுக்கலாங்கண்ணா.
ஆ
பட் டெலிவரி வந்து கஸ்டமர் பாயிண்ட் தான், அதாவது கஸ்டமரோட சேர்ந்ததானுங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க.
அதுக்குண்டான அதாவது பஸ்ஸில் பஸ்ஸாக இருந்தாலும் ட்ரெயினாக இருந்தாலும் நான் அது வந்து கஸ்டமர் சேர்ந்ததானுங்க.
ஆ ஆ
நம்ம இங்கே பாக்ஸ் போட்டு நம்ம அனுப்பிச்சி விட்ருவோங்கண்ணா நம்ம.
சரி, டெலிவரி சார்ஜ் ஃப்ரீங்களாக்கா?
ஆனால் அவங்க டெலிவரி சார்ஜ் அவங்க கஸ்டமர் பே பண்ணணுங்கண்ணா.
சரி சரி. எந்த மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு அனுப்பிடுவீங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி பேஸ்கெட் போட்டு அனுப்பிச்சி விட்ருவோங்கண்ணா நம்ம.
அனுப்பிடுவீங்க.
ஆமாங்க.
அந்த நாய்க்கு உள்ள என்னென்ன வச்சு அனுப்புவீங்க?
ஆனால் ஃபர்ஸ்ட்டு வந்து ஃபீடிங் அதெல்லாம் பண்ணி பண்ணிவிட்டு ஓவர் ஃபீடிங் கொடுக்கக்கூடாதுங்க.
ஆ
ஓவர் ஃபீடிங் கொடுத்தோன்னா வாமிட் பண்ணிடுங்க.
சரிங்க.
அதனால் மீடியமான ஃபீடிங் கொடுத்தோங்கன்னா அங்கே ட்ராவலிங் டைமுக்கு உண்டான ஃபுட்டு மட்டும் உள்ளே வச்சுங்க கொடுத்துருவோங்கண்ணா நாங்கள்.
ஆ ஆ Okay okay.
ஆமாங்க.
எத்தனை ஹவரில் போகிற மாதிரி இருந்தால் என்னென்ன பண்ணணுங்க? ஒரு ஒரு எட்டு மணி நேரம்.
ஆனால் maximum maximum four four five hours வரைக்கும் நம்ம ட்ராவலிங் டைம் வந்து பெஸ்ட்டுங்கண்ணா.
Okay okay.
அதுக்கு மேலே அப்படின்னா நம்ம இன்னொரு பாயிண்ட்ல நம்ம அதாவது இன்னும் கொஞ்சம் உள்ள ஃபுட்டு தண்ணி எல்லாம் கொடுத்து கொடுத்து அனுப்புனா நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ சார், நீங்கள் லோக்கலில் ஏதாவது டெலிவரி பண்ணுறதா நீங்களே பண்ணிடுவீங்களா?
ஆனால் அதுக்கு கொடுத்துடலாங்கண்ணா லோக்கல் டெலிவரி.
அது எத்தனை கிலோமீட்டருக்குள்ளே பண்ணுவீங்க?
ஆனால் அது கோயம்புத்தூர், தென் வந்து ஈரோடு, கரூர் அதெல்லாம் வந்து லோக்கல் டெலிவரி நம்ம கொடுத்துடலாங்க, நாமளே கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ ஆ ஓ, நீங்களே பண்ணிடுறீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அப்படியே லேப் இருக்குல்லண்ணா, அதையும் காட்டுங்கண்ணா.
ஆ இருக்குங்கண்ணா.
ஆஹா, லேப் இருக்கு. நிறைய பேர் லேப் குட்டி நல்ல குட்டியா வேணும்னு கேட்டாங்க. நம்ம செந்தூர் கனல்லாம் ஒரிஜினல் அப்படிங்களா? ஓஹோ, அப்படியே கொண்டு வந்துட்டீங்களா இருக்குண்ணா?
ஆ குழந்தைங்க. ஆமாங்க.
சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிண்ணா இதெல்லாம்?
ஆனால் இது வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா. நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆன குட்டி. அது கொஞ்சம் ரோஸ் கலர்ல இருக்குது, கொஞ்சம் பிளாக் கலர்ல இருக்கு.
ஆனால் ஆமாங்கண்ணா. இது இது மதர் வந்து கொஞ்சம் இப்போ இதுங்கண்ணா, பிங்க் நோஸுங்க.
அப்படிங்களா? சரி, பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் மேல் குட்டிங்கண்ணா. நான் இருக்கிறத மொத்தம் அஞ்சு குட்டி போட்டிருந்தேங்க.
சரிண்ணா.
ஒரு மேல் நேற்று கொடுத்துட்டேங்க.
ஆ, நாலு மேல் பப்பி இருக்குது.
மொத்தம் நாலு மேல் பப்பி இருக்குங்கண்ணா. நாலு மேல் பப்பி இருக்கு.
சரி சரி. இதை ரேட்டு எப்படியோ கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் பதினோரு ரூபா பத்து ரூபாய்னா ஃபைனலாக கொடுப்போங்கண்ணா.
ஆ, இப்போ லேபு கரண்ட்ல என்ன போயிட்டு இருக்குண்ணா?
லாஸ்ட் டைமும் பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு பதினோரு ரூபா பத்து ரூபா அந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்குங்கண்ணா.
ஆ, அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருக்கு.
அந்த ரேஞ்ச் தான் போயிட்டு இருக்குங்கண்ணா.
சரி, அது கம்மி இல்லைங்க இன்னைக்கு.
அது கம்மியாக இல்லைங்கண்ணா.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க லேபு?
ஆனால் பத்து ரூபா கொடுக்கலாங்கண்ணா நம்ம.
சரி சரி. இதுக்கு டிவார்மிங்லாம் பண்ணி வச்சுக்கலாண்ணா.
டிவார்மிங்லாம் பண்ணியாச்சுங்கண்ணா. வேக்சின் பண்ணணும்.
சரி, இன்ஜெக்ஷன்லாம் எப்போ நான் போடலாம்?
ஆனால் வேக்சின் நாற்பத்தி ஏழு நாளில் போடணுங்கண்ணா.
இது எத்தனை நாள் ஆச்சுங்க இது?
ஆனால் நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்கண்ணா. இன்னொரு நா மூணு நாலு நாளில் பண்ணணுங்கண்ணா.
ஆ, பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
பண்ணணுங்கண்ணா.
இந்த மாதிரி குட்டி எவ்வளோ இருக்கு நம்மகிட்ட கைவசம் இப்போ?
அதாங்கண்ணா மொத்தம் நாலு ஊட்டி இருக்குதுங்கண்ணா.
இதோட இது இதுக்கு சேர்ந்ததுங்களா?
இதோட சேர்த்து நான் நாலு ஊட்டி ஒரே பேரண்ட்ஸுங்கண்ணா.
ஒரே பேரண்ட்ஸுங்களா? இது எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு?
ஆனால் நாலுமே மேல் தானுங்கண்ணா, ஃபீமேல் கிடையாது.
நாலுமே மேல் தான். பரவாயில்ல, ஃபீமேலே கிடையாது.
ஃபீமேல் இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் பண்றதுக்கு ரெண்டு நம்பர் சொல்லுங்க.
ஆனால் nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க.
ஆ ஆ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
Nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்க.
சரி, நம்ம ஃபோன் நம்ம வீடியோ பாட்டு வர்ற கால் பண்றவங்கள எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களாண்ணா?
கான்டாக்ட் பண்ணலாங்க. ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூப்பிட்டா அட்டன் பண்ணுறாங்கண்ணா.
ஓகே ஓகே.
அதாவது வாண்டட் கஸ்டமர்ஸ் கூப்பிட்டாங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா?
என்கொயரி அதிகமாக வெறும் தேவையில்லாமல் டைம் பாசஸ் அதிகமாக கூப்பிடுறதுங்க வேண்டாங்க.
தேவையில்லாம கூப்பிடுறது. ஓகேண்ணா ஓகேண்ணா, அது நம்ம பாத்துக்கலாம்ண்ணா. ஓகே, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாங்கண்ணா.
இவங்க செந்தூர் கனல், இவங்க பார்த்தீங்கன்னா பெரிய கிணல் வச்சிருக்காங்க காங்கேயத்துல. இவங்களை போய் நேரு கிணல் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
முத்தூர் முத்தூர்.
அவ்வளோ முத்தூர். ஓகே, முத்தூர். நான் காங்கேயம்னு நினைச்சிட்டேன். அதாவது காங்கேயம் முத்தூர்ல இவங்க கிணல் வச்சிருக்காங்க. நேர்லயே போய் பார்த்து பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கலாம். அவ்வளோ அற்புதமா வந்து நீட்னஸா வச்சிருக்காங்க. நாம கிணல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் அவர் இந்த வாரம் போய் கிணல்ல ஒரு வீடியோ போட போறோம், அதையும் நான் பாருங்க. ஆனா ஃபைனல் ரேட் சொல்லிருங்க.
அண்ணா அதாங்கண்ணா லேப் பத்து ரூபாய்ங்கண்ணா.
ஆ
மேல் மேல் பப்பி தான் இருக்குங்க. லேப் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஆ, அது கம்மியாகாதுங்க.
செ அது கம்மியாக இல்லைங்கன்னா செப்பர்டு வந்து பதிமூணு ரூபாய்ங்கண்ணா.
சரி, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ப பதிமூணு ரூபாய்ங்கண்ணா. நன்றிங்க. ஓகே.
ஆ வணக்கம்ண்ணா.
சபரிதானே பேரு மாற்றி சொல்லிட்டேன். Okay okay. ரெண்டு பொம்மையரும் கொண்டு வந்திருப்பீங்களா?
ஆமாங்கண்ணா.
பொம்மையரும் கொண்டு வந்தீங்க.
அண்ணா அஞ்சு கொண்டு வந்தேங்கண்ணா.
அப்படியே கொஞ்சம் லைட்டா திருப்புங்க. சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா முப்பத்தி நாலு நாள்ண்ணா.
முப்பத்தி நாலான குட்டி.
ஆ
ஓகே ஓகே, ரொம்ப அழகா இருக்குங்க. எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க? அஞ்சா?
அஞ்சு கொண்டு வந்து.
மூணு மூணு சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாங்க.
ஓகே, இன்னும் இது ரெண்டு சேல்ஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்ல.
இல்லைண்ணா டைம் ஆயிடுச்சுங்க.
டைம் ஆச்சா?
ம்.
அது காலேஜுக்கு போகணுமா?
இல்லைண்ணா கா வீட்டுக்கு தானே.
கெனல் ஓபன் பண்ணணுமா? Okay okay okay. சரி, இந்த குட்டி பத்தி சொல்லுங்க. இந்த
அண்ணா இது டாய் பொம்மையில் மேட் பண்ணதுங்கண்ணா.
ஓ அப்படியா?
ரொம்ப ஷார்ட் டைப் மினியேச்சருங்க.
அந்த பொசு பொசு பொசுன்னு முடி வரும்லங்க, அதுதானே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
சரி, இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? எத்தனை நாள் குட்டி?
அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா.
அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ சரி, முப்பத்தி ரெண்டு.
இது முப்பத்தி ரெண்டு நாள் தான் ஆச்சுங்க.
மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல் தான். ஓகே ஓகே.
ஆமாங்க.
அப்படி இந்த குட்டிக்கு வாங்க.
இது மினியேச்சருங்க. ஆமாங்கண்ணா.
மினியேச்சர் நல்லா பொசு பொசுன்னு இருக்கு. இது எப்படி புஷ்கோட்டு ஒரு மாதிரி வருங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
புஷ்கோட்டு மாதிரி நல்லா இருக்கு, அழகா. சரி, இந்த மாதிரியே கொண்டு வந்தீங்களா பூரா?
ஆமாங்கண்ணா.
இது ரெண்டும் ஒரே பேரண்ட்ஸா?
இல்லைண்ணா வேறு வேறு பேருங்க.
வேற வேற பேரண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி அதிகமா கிடைக்குமா?
ஆ கிடைக்குண்ணா பொம்மை.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு பண்ணலாம்?
அண்ணா இது அஞ்சு ரூபா சொல்லிட்டு ஏதோ அனுசரித்து கொடுத்துருவோங்க.
அஞ்சு ரூபா சொல்லிருக்கீங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா மக்கள் வாங்குவாங்களே.
க கம்மி பண்ணி கொடுத்து தான் இருக்குங்கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி கொடுத்து தான் இருக்குங்க.
முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கீங்க. Okay okay. சரி, இந்த இந்த குட்டி ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாம்?
அண்ணா இது நாலு ரூபாலாம் கொடுத்துடலாம்.
நாலு ரூபா. அது கம்மி ஆகாதுங்களா?
ஆ அது குவாலிட்டி.
சரி, நம்ம கிட்ட கரண்ட்ல என்னென்ன குட்டிகள் இருக்கு விற்பனைக்கு?
அண்ணா இப்போ கேட் இருக்குண்ணா.
ஆ ஆ
ஜெர்மன் ஷெப்பர்ட் லாங் கோட் இருக்குது. டாபர்மேன் இப்போ பதினெட்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
இருக்கா?
ஆ ஆமாங்கண்ணா, பதினெட்டு நாள் தான் ஆச்சுங்க.
டாபர்மேன் இருக்கா? சரி சரி, பதினெட்டு நாள் ஆச்சு. சரி, அது என்ன ப்ரைஸ் வருது அப்படிங்களா?
அண்ணா ஒம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வருங்கண்ணா.
மேலா ஃபீமேலா?
மேலுங்கண்ணா.
ஃபீமேலு
ஃபீமேலு அதை விட ஆறுரூவா ஏழு ரூபா.
ஆறு ரூபா ரேஞ்சுக்குள்ள. ஓகே ஓகே ஓகே. வேற என்ன இருக்கு?
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்ட் லாங் கோட் இருக்குண்ணா.
லாங் கோட்டு ஆ
அப்புறம் மற்ற ப்ரீட்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
வாங்கிக்கலாம். ஓகே ஓகே. என்ன பிரீட் கேட்டாலும் ரெடி பண்ணி தர்றோம்.
ரெடி பண்ணி கொடுத்து இல்லைங்க.
நாட்டு நாய்க்கு அந்த மாதிரி கோம்பை அதெல்லாம் முடியாது.
அப்போ இல்லைங்கண்ணா கோம்பை பண்ணுறதுனா ராஜபாளையம் அது மாதிரிலாம் வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே பண்றீங்க.
ஆ பண்ணுறோம்.
Okay okay okay. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Nine five one four three two five one four three.
ம், இது ரெகுலராக கொடுக்குற நம்பர் தானே?
ஆமாங்கண்ணா.
ஓகே, நாங்கள் டிஸ்பிளேல தான் தேவைப்படுறோம், கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனல் பார்த்து வர்றவங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
கம்மி பண்ணி கொடுத்து தான் இருக்கு.
டெலிவரியில் எப்படிங்க?
டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அது எப்படிங்க? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் நம்ம பஸ்ஸில் வச்சு விட்ருவோங்கண்ணா. பேஸ்கெட்டு பஸ் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி விட்ருவோம்.
ஆ
அவங்க பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
Okay okay. அது டெலிவரி சார்ஜ் எப்படிங்க?
நம்ம பெங்களூர் எல்லாமே பண்ணிட்டு. ஆனால் அண்ணா இரநூறுவா முந்நூறுவா லோக்கல்னா நூறுரூவா அந்த மாதிரி வருங்கண்ணா.
டெலிவரி சார்ஜ் ஆ
மற்றதெல்லாம் லாங்குனா ஐநூறுரூவா அறநூறுவா எழுநூறுவா வரும்.
சரி, இந்த லோக்கலுக்குள்ள ஒரு இருபது கிலோமீட்டருக்கு வந்தால் நீங்களே கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், பண்ணிடுறேன்.
பண்ணிடுவீங்களா? Okay okay okay. அதாவது ஒரு இருபது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயா பண்ணுவீங்க?
ஆனால் இங்கே லோக்கலில் எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கேண்ணா. ரொம்ப லாங்னா
லோக்கல்னா அதை எவ்வளோ கிலோமீட்டர்னு சொல்லுங்க.
அண்ணா லோக்கல்னா இங்கே லோக்கல் ஷாப் ஆ பண்ணுவாங்க.
ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள பண்ணுவீங்களா? ஓகே ஓகே ஓகே. சரி, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ.
ஓகே.